இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச்ல நேத்து இங்கிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 221 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 3 விக்கெட் வந்து போயிருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சும்மாவே இங்கிலாந்து காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க, இன்னைக்கு என்ன பண்ண போறாங்களோ, வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 400 ரன்னுக்கு மேலே எடுக்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. வந்தவுடனே ரொம்ப அழகா ஹாரி ப்ரூக்கை வந்து தூக்கிட்டாங்க. என்னதான் இவங்க ஹாரி ப்ரூக்கை எடுத்தாலும் பின்னாடி ஜாமி ஸ்மித்து, கிறிஸ் வோக்ஸ், அட்கின்சன் சொல்லிட்டு வத வத வதன்னு சொல்லிட்டு பிளேயர்ஸ் இருக்காங்களேப்பா, இவங்கெல்லாம் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவ்வளோ ஈஸியாக விட மாட்டோம்ப்பா, நாங்கள் எப்படி அடுத்தடுத்து விக்கெட் எடுக்கிறோம்னு பாருங்கன்னு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாங்க. ஆனால் என்னதான் ஒரு பக்கம் ஸ்ரீலங்கா விக்கெட் எடுத்தாலும் ஓலி போப் மட்டும் நின்று நான் ஒன் மேன் ஆர்மியாக விளையாடுவேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்புனாரு. சரி, இவரோட விக்கெட்டை வேகமா எடுத்துடலாம் எடுத்துடலாம்னு சொல்லி ஸ்ரீலங்கா எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஓலி போப்பை பொறுத்த வரைக்கும் 150 ரன்னுக்கு மேலே எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் விஸ்வா பெர்னாண்டோ வந்து இருங்க இவரோட விக்கெட்டை நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கன்னு ரொம்ப அழகா ஓலி போப்பை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்து வந்து 325 ரன்னுக்கு இன்னைக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. உண்மையிலே இன்னைக்கு ஸ்ரீலங்கா கொடுத்த பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பாராட்டே ஆனுங்க. ஏன்னா 63 ரன்னுக்குள்ள 1 இல்ல 2 இல்ல மொத்தம் 7 விக்கெட் எடுத்து பட்டையை கிளப்பியிருக்காங்க. இதனாலதான் இங்கிலாந்தை வந்து 325 ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னு நம்ம என்ன நினைச்சோம்னா, ஸ்ரீலங்கா இன்னைக்கு பவுலிங்லலாம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க, பேட்டிங்ல என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சரி, பத்தும் நிசங்காவும் கருணரத்னேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா கருணரத்னே ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் அவுட் ஆனா என்னப்பா, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். மேத்யூஸு, குசால் மெண்டிஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு கட்டத்துல பத்தும் நிசங்கா மட்டும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் 93 ரன்னுக்கே 5 விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா, இனிமேல் யார்ப்பா ஸ்ரீலங்கா வந்து காப்பாத்த போறா அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அப்ப தனஜயா டீசல்வாவும் கமிண்டு மெண்டிஸும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா நாள் முடிவுல 211 ரன் வந்து எடுத்திருக்காங்க. 5 விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடி காட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை அவங்களால கண்ட்ரோல் எடுக்க முடியும். இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து இருந்து பார்க்கலாம். போன 2 டெஸ்ட் மேட்ச்ல தான் வந்து ஸ்ரீலங்கா வந்து தோத்துட்டாங்க. கடைசி டெஸ்ட் மேட்ச்லயாவது வந்து வின் பண்ணி ஆறுதல் வெற்றி அடைகிறாங்களான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.